ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இந்த வாரத்துடைய லாஸ்ட் எபிசோட் இன்னைக்கு வந்து ஹாட் ஸ்டாரில் ரிலீஸ் ஆகியாச்சு. அண்ட் ஹாட் ஸ்டாரில் அந்த கேப்ஷன் ஒன்று கீழே இருக்கும் இல்லையா, இன்னைக்கு எபிசோடோடைய அந்த டிஸ்கிரிப்ஷன், அதை பார்த்து செம்மையாக ஷாக் ஆகிட்டேன். Because Nivin refuse to eat Kaveri's food அப்படின்னு போட்டாங்க. ஸோ அவங்களே கன்ஃபியூஸ் ஆகியிருக்காங்க நேமில். ஆக்சுவலி அது யமுனா தான், அவங்க வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. அதை வந்து இங்கே நான் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். அண்ட் இன்னைக்கு ஸ்டார்டிங்கே தாத்தா போயிட்டு காவேரி கிட்ட ஏன் இந்த இப்போ இந்த டைமில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்க காவேரி ரூமுக்கு போமா அப்படின்னு சொல்ல காவேரி வந்து இக்னோர் பண்ணுறாங்க. பட் கா தாத்தா ஏன் திடீர்னு வந்து சடனாக நீ ரூமுக்கு போமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி சொல்கிறாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே புரியும். Because Vijay வந்து ஆல்ரெடி சொல்லிட்டார் இல்லையா, நானும் காவேரியும் ஹாப்பியாக லைஃப்பை ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னே. ஸோ இருந்தாலும் ஏன் இப்போ இந்த டைமில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் தான் போயிட்டு சொன்னாங்க. பட் மேடம் வந்து இக்னோர் பண்ணிட்டாங்க. ஸோ அது ஒரு சைடு இருக்க ராகினி எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு டெய்லி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் பதிலடி கூடிய சீக்கிரம் விஜய் காவேரி சேர்ந்தே கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு ஹோப் இருக்கு. ஸோ இது வில்லிகளோட ஆட்டம், வில்லன்களோட ஆட்டம், அவங்களுடைய டைம். ஸோ அது நல்லா ஒர்க் அவுட் ஆகி அவங்க வந்து காவேரியை செம்மையாக இரிட்டேட் பண்ணுறாங்க. பட் காவேரியால் எதுவும் பேச முடியாத ஒரு கண்டிஷன். ஸோ அதனால தான் கடைசியாக அவங்கள அடிக்கிற மாதிரி வந்து அந்த ஒரு கிளாத் வச்சிருப்பாங்களே அதை தூக்கி போட்டுட்டு அப்படியே போவாங்க ஃபோர்ஸ்ஃபுல்லாக. ஸோ இன்னொரு சைடு நிவின் யமுனா சீன்ஸ், அது அட்லீஸ்ட் ஒரு சீனாவது வைக்கணுமே அப்படின்றதுக்காக வைக்கிறாங்க போல. ஆஸ் யூஷுவல் நிவின் வந்து யமுனாவை இக்னோர் பண்ணிட்டு அவர் போறாரு. அவங்க மாமியார் மருமகள் ஒரு குட்டி அந்த கான்வர்சேஷன், உன்னை கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு துரத்துவேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த சீன்ஸ் ஆஸ் யூஷுவல் இருந்துச்சு. அண்ட் இன்னொரு சைடு லாஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா இன்னொரு குழப்பமே தெரிஞ்சிச்சு. நமக்கு கொடைக்கானலில் குமரன் வீட்டில் வச்சு ஷூட் பண்ணுற மாதிரி காமிச்சாங்களே, அதே சேம் டே காலேஜ்லையுமே வந்து ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ விஜய் அண்ட் குமரன் ரெண்டு பேரும் வாக்கிங் போகிற மாதிரி சீன் தான் அங்கேயுமே இருந்துச்சு. ஸோ அதே சேம் காலேஜ் தான் குமரன் வந்து ஆடிஷன் அட்டன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் அங்கே அவைலபிளாக இருந்ததால அங்கேயே வாக்கிங் போகிற சீனுமே வச்சிருக்காங்க போல. ஸோ குமரனுக்கு வந்து மெசேஜ் வந்துருச்சு, நான் அவர் வந்து கதாநாயகன் ஷோவில் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி. நம்மளுமே வந்து ஒன்ஸ் அகைன் ஏன் விஜய் அங்கே போகிறாங்க அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம் இல்லையா. ஸோ அது வந்து நமக்கு காலேஜாக காட்டல, அது வந்து ஜஸ்ட் அவங்க ஊரில் அவங்க ஸ்ட்ரீட்டில் இருக்க ஒரு ரோட் மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆஸ் எக்ஸ்பெக்டட் நம்ம விஜய் வந்து அப்கமிங்கில் குமரனை கூட்டு போய் ஷாப்பிங் போகிற மாதிரி ஒரு சீன் வரப்போது. அது மேபி இன்னைக்கு எபிசோட்லேயே வர மாதிரி கூட அடுத்த வாரம் காமிக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்க முக்கியமான விஷயம். இன்னைக்கு வீக்கா போர்ஷன்ஸ் அந்த அளவுக்கு ஒரு எப்படி சொல்கிறது டீப் எமோஷனாக இருந்துச்சு. நம்ம வந்து டெய்லி ரசித்து ரசித்து பார்க்குறவங்க வந்து கன்ஃபார்மாக வந்து நம்மளுமே எமோஷனல் ஆகிற மாதிரி தான் இன்னைக்கு சீன்ஸ் இருந்துச்சு. இன்னைக்கு சீன்ஸோட மெயின் ஹைலைட்ஸ் அந்த கொஞ்ச நேரம் வீக்கா போர்ஷன்ஸ் தான். மேடம் வராங்க, நம்ம சார் வந்து கண்ணை மூடிட்டு தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. ஸோ கண்ணை மூடிட்டு இருந்தால் தூங்கிட்டு நினச்சிக்கிட்டியா காவேரி அப்படின்னு கேட்குறாரு. ஆக்சுவலாக நான் ப்ரோமோ ஒழுங்காக பார்க்கல போல, காவேரி தான் தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு விஜய் கேட்டான்னு தான் நினச்சேன். பட் எனிவேஸ் அந்த அளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஹஸ்பண்ட். அவர் பேசின ஒவ்வொரு டயலாகுமே அப்படி தான் இருந்துச்சு. இப்போ நினச்சா கூட நான் குமர் சாரி கங்கா கிட்ட போய் கேட்க முடியும், நீ பாரிஸ் கார்னர் தான் போனியான்னு. பட் நான் அப்படி கேட்க மாட்டேன் காவேரி, ஏன்னா கேட்டால் உன்னை சந்தேகப்படுற மாதிரி ஆகிடும் அப்படின்னு. ஸோ அதெல்லாம் வந்து அவர் எந்த அளவுக்கு காவேரியை புரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் காவேரி விஜய் கிட்ட சொல்ல முடியாத அளவுல ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதுவுமே அது ராகினியால இருக்குமோன்ற டவுட்டுமே அவருக்கு இருக்கு. அதுதான் வந்து விஜய் சொல்றாங்க, நீங்க எப்போ கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்றியோ அப்போ சொல்லு காவேரின்னு சொல்லி. பட் எனிவேஸ் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு விஜய் அந்த மாதிரி பார்க்கறதுக்கு. ஸோ ஈவன் காவேரியுமே வந்து ரொம்ப அழறாங்க. ஸோ அதனால தான் வந்து அவங்களுடைய மோஸ்ட் கம்ஃபர்டபுள் பிளேஸ் ஆனால் அவருடைய தோளில் போயிட்டு சாஞ்சிக்கிட்டு அழறாங்க. ஈவன் காவேரியுமே அதை எப்படி விஜய் கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாம தான் வந்து அவங்களுடைய ஃபீலிங்ஸ் எமோஷன்ஸ்லாம் வந்து அவ்வளோ அழகாக எக்ஸ்பிரஸ் பண்ணியிருந்தாங்க என்னைக்கு எபிசோடில். கண்டிப்பாக விஜய் கிட்ட சொல்லுவாங்க இந்த விஷயத்தை. ஏன்னா சொல்கிற வரைக்கும் ராகினி அண்ட் கேங் வந்து விட மாட்டாங்க. பட் சொல்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறாங்க. ஸோ இது வந்து சீரியல் அப்படின்ற காரணத்தினால இமிடியேட்டாக அதை வந்து சொல்கிற மாதிரி நமக்குமே காமிக்க மாட்டாங்க. அது வந்து கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி அந்த வெண்ணிலா வரத்துக்குள்ளே இவங்களுக்குள்ள அந்த ஒரு ஸ்ட்ராங்கான அந்த பேஸ்மெண்ட் போட்டாங்க. வீக்கோ போர்ஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இன்னைக்கு வந்து போர்ட்ரே பண்ணியிருந்தாங்க. மிஸ் பண்ணாமல் டிவியில் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சுவாமி அவர்களுடைய சாரி சுவாமி அண்ட் லக்ஷ்மி பிரியா நம்ம விஜய் அண்ட் காவேரி கனா காணும் காலங்கள் சீசன் த்ரீ த்ரீலேயுமே ஒரு குட்டி கேமியோ பண்ணியிருக்காங்க. நேற்று late night I mean today early morning அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அதை வந்து நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஸோ கண்டிப்பாக போயிட்டு அவங்களுடைய சீன்ஸை வந்து பாருங்கள். ஒரு கொஞ்சம் மினிட்ஸ் தான் இருக்காங்க. அவங்க வந்து அந்த கப்பை கொடுக்குற மாதிரி சீன் மட்டும்தான் இருக்குது. ஃப்ரைடே அன்னைக்கு அவங்கள அங்கே ஆன் ஸ்க்ரீனில் பார்க்கறதுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.